வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பத்து திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு. இலங்கையில் தொடங்கியது மழை, பரவலாகியது வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரை. தற்பொழுது இலங்கையின் வடகோடி முனையிலும் மழை தொடங்கிவிட்டது. படிப்படியாக பாக் ஜலசந்தி பகுதிகளில் முன்னிரவிலே தொடங்க போகிறது. அது நள்ளிரவிலே கோடியக்கரை முனை, ராமேஸ்வரம் பகுதி மற்றும் தூத்துக்குடி கடலோரம், தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் நாகப்பட்டினம், அந்த கோடியக்கரை முனை, ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி இந்த பகுதியில் நள்ளிரவுல தொடங்குற மழை நாளை அதிகாலை, அதாவது ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் இன்னும் சற்று அந்த கடலோர மாவட்டங்கள் எல்லாமே மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் கடலோர பகுதிகளில் தொடங்கிடும் அதிகாலையில். நாளை காலை பொழுது விடியும் நேரத்தில் சென்னைக்கும் மழை தொடங்கிடும். சென்னைக்கு லேசான மழை, மிதமான மழை இருக்கலாம். திருவள்ளூருக்கு அதை விட குறைவாக நனைக்கும் மழை இருக்கலாம். சென்னைக்கு தெற்கே செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, அதை விட கூடுதலாக கடலூர், கடலூர் விட சற்று கூடுதலாக மயிலாடுதுறை, மயிலாடுதுறை விட சற்று கூடுதலாக காரைக்கால், காரைக்காலை விட கூடுதல் நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கனமழை காத்திருக்கிறது. நாளை காலை இந்த டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே மழை தொடங்கினோம். காலை ஒரு எட்டு மணி எட்டரைக்குள்ளர ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட பெரும்பாலான பகுதி கிழக்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்தோட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதியில் நாளை காலை தொடங்கும் மழை. நாளை மதியத்திற்குள் நாளை மதியத்திற்குள் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கும் தொடங்கிடும். நாளை மதியத்திற்குள் சென்னைக்கு மிதமான மழைப்பொழிவு உறுதியாக இருக்கிறது. கடந்த சுற்றின் மழை சென்னைக்கு சரியாக கொடுக்கல. ஆனால் வரக்கூடிய நாளைய மழை நாளை மதியத்திற்குள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களுக்கு நாளை மதியம் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி வரைக்கும், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி மற்றும் ராமண புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி முதல்ல மதியம் மதியம் முதல்ல. அடுத்தபடியா மதுரை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட முக்கால் பகுதி, கிழக்கு முக்கால் பகுதி, தூத்துக்குடி ஒட்டுமொத்த பகுதி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இது வரைக்கும் மழை தொடங்கிடும் நாளை மதியம். நாளை மாலையில ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும், கேரளாவிற்கும் கர்நாடகாவின் பெங்களூர் வரைக்கும், ஆந்திர பிரதேசத்தோட திருப்பதி வரைக்கும், திருப்பதி, பெங்களூரு, மைசூரு மற்றும் ஒட்டுமொத்த கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கேரளாவோட ஒட்டுமொத்த பகுதி, தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும், தமிழ்நாட்டை தாண்டி தான் திருப்பதி வரைக்கும் மழையட்டும், தமிழ்நாட்டை தாண்டி தான் பெங்களூர் வரைக்கும், தமிழ்நாட்டை தாண்டி தான் மைசூர் வரைக்கும், அப்ப தமிழ்நாட்டை தாண்டி தான் கேரள கடலோரம் வரைக்கும் என்றால் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. ஆனால் கேரள, கர்நாடக, ஆந்திர எல்லையோரத்தில், அதாவது கர்நாடக கே கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் லேசான மிதமான மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். கேரளாவில் அதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை விட கொஞ்சம் கூடுதலாக கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் வட உள் மாவட்டங்கள், அதை விட கூடுதலாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு இந்த மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த மாவட்டங்களுக்கு அதை விட கொஞ்சம் கூடுதலாகவும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கேயும் நாளைய பதினோராம் தேதியில மாலை இரவிலே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது இந்த மாவட்டங்களில. தெற்கே வர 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 கடலூர், கடலூரை விட அரியலூர், பெரம்பலூர் கூடுதலாக இருக்கும். அதை விட மயிலாடுதுறை, காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அதை விட கூடுதலாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், அதை விட கூடுதலாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மற்றும் போன்ற மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பரவலாக மழை தெரிகிறதுங்க. மதுரைக்கும் அதே போல் தெரிகிறது. சிவகங்கை, பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நாளை பதினோராம் தேதி மதியத்திற்கு மேல் நல்ல மழை தெரிகிறது. இது ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்றுதான். இது இப்பொழுது இந்த பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதி பிற்பகல் பதினொன்று சாரி முற்பகல் பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி முற்பகல் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இருக்கும். இதுல பன்னிரெண்டாம் தேதி எப்படி இருக்கும் மழைன்னு பார்த்தீங்கன்னா டெல்டாவிற்கும் தென் தமிழ்நாடு தான் இருக்கும். பன்னிரெண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மாலை இரவுல இருக்கும். ஆனால் பன்னிரெண்டாம் தேதி இந்த வடகடலோரம் வடகடலோரமும் வட உள் மாவட்டங்களுக்கு இருக்காது. புதுச்சேரிக்கு தெற்கே, சேலத்துக்கு தெற்கே, ஈரோடுக்கு தெற்கே, நீலகிரிக்கு தெற்கே பன்னிரெண்டாம் தேதி இருக்கும். பன்னிரெண்டாம் தேதி மாலை மதியம் வரைக்கும் அங்கே இருக்கும். மாலை இரவுல தென் மாவட்டங்களுக்கு தான் பன்னிரெண்டாம் தேதி. பன்னிரெண்டாம் தேதி இரவு, பதிமூன்றாம் தேதி அதிகாலையுடன் இந்த மழை பொழிவு விலகிடும். அப்போ பதினொன்று பன்னிரெண்டு தான் மழை. தென் மாவட்டங்களுக்கு பதினொன்று பன்னிரெண்டு ரெண்டு நாளுமே கன மிக மழை பொழிவு இருக்கு. டெல்டாவிற்கு பதினோராம் தேதி கனமழை இருக்கு, மிக கனமழை இருக்கு. பன்னெண்டாம் தேதி கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி குறைவான மழை இருக்கும். மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பன்னிரெண்டாம் தேதி மழை இருக்கும். பதினொன்றாம் தேதி தான் கனமழை இருக்கு. பன்னெண்டாம் தேதி லேசான மிதமான மழை பொழிவாக மேற்கு தொடர்ச்சி மலையோட, அதாவது நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களுக்கு இருக்கும். திண்டுக்கல், கரூர் எல்லா மாவட்டங்களுக்குமே, எல்லா மாவட்டங்களுக்குங்க. எங்க மாவட்டம் சொல்லவில்லை என்று சொல்லிவிடாதீர்.
தமிழ்நாடு தாண்டி கேரளா வரை மழைன்னு சொல்லியிருக்கோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் ஈரோடு தாண்டி கர்நாடகாவின் மைசூர், பெங்களூர் வரைக்கும்னு சொல்லியிருக்கோம். தமிழ்நாட்டோட திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் தாண்டி திருப்பதி வரைக்கும் மழைன்னு சொல்லியிருக்கோம். அதனால திருப்பதி, பெங்களூருக்கு லேசான மழை இருந்தாலும் தெற்கே வர வர அங்கே என்ன மிதமான மழையாக இருக்கும் என்று ஒரு சில இடங்களில் தெற்கே வர வர மிதமான மழை சற்று கனமழையாக மாறி கனமழையாக டெல்டா தென் மாவட்டங்களுக்கு இருக்கும். ஆங்காங்கே மிக கனமழை பொழிவு தென் மாவட்டங்களுக்கு அதிக கனமழை பொழிவும் வாய்ப்பு இருக்கிறது என்று ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். நீண்டகால அறிக்கைப்படி சரியாக போய் கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய பதினொன்று, பன்னிரெண்டு ரெண்டு நாள் மட்டும்தான். பன்னிரெண்டாம் தேதி வடக்கே இருக்காது, தெற்கே டெல்டாவிற்கு இருக்கும். அடுத்தது இடைவெளி பதிமூணு, பதினாலு, பதினைந்து இடைவெளி. பதினாறாம் தேதி அடுத்த மழைப்பொழிவு மேகமூட்டத்தை உண்டாக்கி குழப்பத்தை ஏற்படுத்தும். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மீண்டும் மழைப்பொழிவு டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கு மீண்டும் சற்று கனமழையே தெரிகிறது. மிதமான மழை, லேசான மழை உறுதியாக தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மிதமான மழைப்பொழிவு இருக்கும். ஆக பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு அதோட நிறைவடையாது. மாத இறுதி வரைக்கும் அந்த காற்று சுழற்சி அடுத்தடுத்து வந்து இலங்கைக்கும் சுமத்ரா தீவுக்கும் இடையே நின்று கொண்டு இது அடுத்தடுத்த காற்று சுழற்சி மெலிந்த சுழற்சி என்று இருந்து கொண்டு வெப்பநிலையை குறைத்து குழப்பமான வானிலை, தூறல் சாரல் எல்லாம் டெல்டா தென் தமிழ்நாட்டுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று வரைக்கும் தான் அதிகபட்ச வெப்பநிலையாக இருந்தது. இன்றைக்கு சற்று குறைந்திருக்கிறது. கிழக்கு காற்று நுழைய தொடங்கிவிட்டது டெல்டாவில் எல்லாம். நாளை முற்றிலுமாக முப்பத்தி ஆறு டிகிரியாக குறைந்துவிடும். நாளை மறுதினம் முப்பத்தி ஐந்தாக குறைந்துவிடும். அதற்கு பிறகு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு எட்டினாலும் பதினாறாம் தேதி வரைக்கும் தான் இந்த வெப்ப உயர்வு. பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மீண்டும் வெப்பம் உயர்ந்து பதினேழுலேருந்து மீண்டும் வெப்பம் குறைந்துவிடும். மாத இறுதி வரைக்கும் மிதமான வெப்பம் தான் இருக்கும். முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும். முப்பத்தி எட்டு தொட்டாலும் தொடர்ச்சியாக எல்லா நேரமும் இருக்காது, எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்காது. ஆகவே வெப்ப உயர்வு மார்ச்சில் என்பது வரக்கூடிய பதிமூணுலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் தான். பதினைந்தாம் தேதியை மையமாக வைத்து பிறகு பதினேழுலேருந்து அடுத்த மழை இருக்கிற காரணத்தினால மாத இறுதி வரைக்கும் குழப்ப வானிலை, காற்று சுழற்சி வரும் என்பதனால, கிழக்கு காற்று நுழையும் என்பதனால வெப்பநிலை என்பது இதமாக இருக்கும். அதாவது சராசரி வெப்பத்தை விட குறைவாக இருக்கும். அனல் காற்று என்பது பெரிதாக மார்ச்சில் இனிமேல் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் மாதம் முழுவதும் இருக்காது. பதிமூணுலேருந்து பதினாறாம் தேதி வரைக்கும் தான் அடுத்து கொஞ்சம் வெப்பம் உயர்ந்து காணப்படுமே தவிர மாத இறுதி பதினேழாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரைக்கும் மேகமூட்ட குழப்ப வானிலை, தூறல் சாரல் எல்லாமே இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள். நாளை காலை மழை தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மிக மழை பொழிவு இருக்கிற காரணத்தினாலே அறுவடை தானியங்களை இரவே மூடி பாதுகாத்திடுங்கள். இன்னும் வைக்கோலை சேமிக்காமல் விட்டிருக்கிறீர்கள். வைக்கோல் கட்டு கட்டி கட்டு அதை மூடி பாதுகாக்கவில்லை. இன்னும் மழை வருவதை அறியாமல் இருக்கிறீர்கள். தயவு செய்து மழை வரும் என்பதை அறியாமல் இருக்கிற இருப்பவர்களுக்கு அறிவித்து வைக்கோல்களை சேகரித்து மற்றும் தானியங்களை மூடி பாதுகாத்திடவும். தண்ணீர் புகுந்து விடாமல் அடிப்பக்கத்தில் கீழிருந்து தண்ணீர் புகுந்து விடும், நீர் ஓடும் வழித்தடமாக இருக்கலாம். அது பெரிய அளவில் மழை பெய்தாலே தரையில் ஒரு வழியாக ஓடுமா? லேசாக ஓடும்போது பட்டறைக்குள் தண்ணீர் புகுந்துவிடும். இதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். லேசான சாரலுடன் கிழக்கு காற்று சாரலுடன் மழைப்பொழிவு இருக்கும். விட்டு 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 முப்பத்தாறு மணி நேரம் மழை இருக்கும். ஆகவே ஒட்டுமொத்தம் இரண்டு நாட்களுக்கு தலைகீழ் மாற்றமாக போகிறது. பொழுது விடிந்தால் அது உங்களுக்கு புரிய வரும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.